எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் திரு Shiv Kara அவர்களுடைய you can win புத்தகத்தை தமிழில் 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக கேட்டுட்ருக்கோம். வாங்க இன்னைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஊழல் பேர்வழிகளுக்கு மிகவும் சிரமமாக இருக்கும். ஒரு நல்ல நேர்மறை சூழலில் ஒரு சுமாரான சாதனையாளரின் திறமை கூட உயர்ந்து விடுகிறது. ஆனால் ஒரு எதிர்மறையான சூழலில் ஒரு நல்ல சாதனையாளரின் திறமை கூட குறைந்து விடுகிறது. எந்த இடத்திலும் கலாச்சாரம் எப்போதும் மேலிருந்து கீழாக இறங்குமே தவிர கீழிருந்து மேலாக ஒருபோதும் உயர்வதில்லை. நாம் சற்றே பின்னோக்கி போய் சிந்தித்து நமக்கும் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் நாம் என்ன மாதிரியான சூழலை உருவாக்கி இருக்கிறோம் என்பதை பார்க்க வேண்டும். ஒரு எதிர்மறையான சூழலில் ஒரு நல்ல நடத்தையை எதிர்பார்ப்பது மிக மிக கடினமாகும். ஒழுங்கின்மையே சட்டமாக ஆகிவிடுகிற இடங்களில் நேர்மையான குடிமக்கள் ஏமாற்றுபவர்களாகவும் சூழ்ச்சிக்காரர்களாகவும் திருடர்களாகவும் ஆகிவிடுகிறார்கள். எனவே நாம் இருக்கும் சூழலை, பிறருக்காக நாம் உருவாக்கி இருக்கும் சூழலையும் மதிப்பீடு செய்வதற்கு இதுவே சரியான நேரம் அல்லவா? அனுபவங்கள். மற்றவர்களோடும் நமது வாழ்வில் நடைபெறும் நிகழ்ச்சிகளோடும் நமக்குள்ள அனுபவத்திற்கு தகுந்தபடி நமது நடத்தை மாறும். ஒருவரிடம் நமக்கு நல்ல அனுபவம் இருந்தால் அவரை பற்றிய நமது மனப்பாங்கு நல்ல விதமாகவே அமைந்து விடுகிறது. எதிர்மறையாக நமது அனுபவம் இருந்துவிட்டால் அவரை பற்றிய நமது மனப்பாங்கு எதிர்மறையாக அமைந்து விடுகிறது. கல்வி. கல்வி என்கிற போது நாம் வெறும் பட்டங்களை மட்டும் குறிப்பிடவில்லை, முறைசார் கல்வியையும் முறைசாரா கல்வியையும் சேர்த்து குறிப்பிடுகிறேன். நல்ல உத்தியோடு பயன்படுத்தப்பட்டால் நமது அறிவு ஞானமாக மாறி வெற்றியை நிச்சயமாக்கும். கல்வி என்பதை நான் ஒரு பரந்த நோக்குடன் குறிப்பிடுகிறேன். இது கல்வியாளர்களின் பங்கை மிகவும் இன்றியமையாதாக்கும். ஆசிரியர் என்பவர் என்றும் மாறாத தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அவருடைய தாக்கத்தை அளவிடவே முடியாது. இன்றைய கல்வி முறையில் நாம் புள்ளி விவரங்களுக்குள் மூழ்கி கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே சமயம் அறிவுக்காகவும் ஞானத்திற்காகவும் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். கல்வி என்பது எப்படி வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிப்பது என்பதை நமக்கு சொல்லிக் கொடுப்பதோடு நின்றுவிடக்கூடாது. நாம் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுத்தர வேண்டும். நல்ல வித மனப்பாங்குள்ள மக்களை நீங்கள் எப்படி கண்டுபிடிப்பீர்கள்? How do we recognize people with a positive attitude? உடல் நலம் மோசமாக இல்லை என்பது எப்படி ஒரு நல்ல உடல் நலத்திற்கு சமமாகாதோ, அது போன்றே எதிர்மறையான எண்ணம் இல்லை என்பது மட்டுமே ஒருவரை நல்ல மனப்பாங்குள்ள மனிதராக்கி விடாது. நல்ல மனப்பாங்குள்ள மக்களுக்கென்று சில தனி பண்புகள் உள்ளன. அவற்றை எளிதில் கண்டுபிடித்து விடலாம். பொதுவாக இப்படிப்பட்டவர்கள் அன்பாகவும் நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் தன்னடக்கத்துடனும் இருப்பார்கள். அவர்களுக்கு தங்கள் மேலும் பிறர் மேலும் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும். எப்போதும் அவர்கள் நல்ல வித பலன்களை எதிர்பார்த்து இருப்பார்கள். நல்ல மனப்பாங்குள்ளவர்கள் எல்லா பருவங்களிலும் கிடைக்கின்ற பழம் போன்றவர்கள்.
அவர்களை எல்லோரும் விரும்புவார்கள். நல்ல மனப்பாங்கால் விளையும் நன்மைகள், the benefits of a positive attitude. இவை நிறைய உள்ளன. இவற்றை நாம் சுலபமாக பார்க்கவும் முடியும். ஆனால் எவற்றை சுலபமாக பார்க்க முடியுமோ அவையே கண்ணில் படாமல் தவறி போவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். அவற்றுள் சிலவற்றை சொல்ல வேண்டுமென்றால், நல்ல மனப்பாங்கானது உற்பத்தி திறனை பெருக்கிறது, ஒரு குழுவாக வேலை செய்யும் பக்குவத்தை வளர்க்கிறது, பிரச்சனைகளை தீர்க்கிறது, தரத்தை மேம்படுத்துகிறது, நல்ல சுமூகமான சூழலை உருவாக்குகிறது, விசுவாசத்தன்மையை வளர்க்கிறது, லாபங்களை அதிகரிக்கிறது, முதலாளிகள், தொழிலாளிகள், வாடிக்கையாளர்களுக்கு இடையே நல்ல உறவு முறையை வளர்க்கிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது, சமுதாயத்திற்கு உதவும் அங்கத்தினராகவும் நம் நாட்டிற்கு ஒரு அரிய சொத்தாகவும் நாம் ஆவதற்கு உதவுகிறது, இனிய குணநலம் உள்ளவராக நம்மை ஆக்குகிறது. எதிர்மறை மனப்பாங்கின் விளைவுகள், the consequence of a negative attitude. நமது வாழ்க்கையே ஒரு தடை ஓட்ட பந்தயம்தான். எதிர்மறை மனப்பாங்கை கொண்டிருந்தால் நாமே நமக்கு மிகப்பெரிய தடையாகி விடுவோம். எதிர்மறை மனப்பாங்கு உடையவர்களுக்கு நட்பிலும் வேலையிலும் திருமண வாழ்விலும் உறவு முறையை தக்க வைத்துக் கொள்வது மிகவும் கடினமாகும். அவர்களது மனப்பாங்கு மனக்கசப்புக்கும் வெறுப்புக்கும் அர்த்தமற்ற வாழ்க்கைக்கும் உடல்நிலை சீர்கேட்டுக்கும் மன அழுத்தத்திற்கும் வழிவகுக்கும். அவர்கள் எதிர்மறை சூழலை வீட்டிலும் வேலை பார்க்கும் இடத்திலும் ஏற்படுத்துகின்றனர். ஆகவே அவர்கள் சமுதாயத்திற்கு பெரும் சுமையாகி விடுகின்றனர். அவர்கள் தங்களது எதிர்மறை குணத்தை தங்களை சார்ந்து உள்ளவர்களுக்கும் வருங்கால சந்ததியினருக்கும் தந்து விடுகின்றனர். நமது எதிர்மறை மனப்பாங்கு பற்றி உணர்ந்துவிட்ட பிறகு நாம் ஏன் நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடாது? When we became aware of our negative attitude, why don't we change? மனித இயல்பானது பொதுவாக மாற்றங்களை எதிர்க்கும், ஏற்க மறுக்கும். மாற்றம் என்பது அசௌகரியமானது. நல்ல பலனை கொடுத்தாலும் கெட்ட பலனை கொடுத்தாலும் ஒரு மாற்றம் என்பது மிகவும் சிரமமானதாகும். சில சமயம் நமது எதிர்மறை குணங்களே நமக்கு மிகவும் வசதியாக போய் நல்ல மாற்றங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ள விரும்பாத அளவிற்கு ஆகிவிடுகிறோம். நாம் எதிர்மறையோடே இருந்து விடுகிறோம். சார்லஸ் டிக்கன்ஸ் பல ஆண்டுகளாக ஒரு இருட்டறையில் இருந்து வந்த ஒரு கைதியை பற்றி எழுதியிருக்கிறார். அவனது தண்டனை காலம் முடிந்ததும் அவனுக்கு விடுதலை கிடைத்தது. அவனை சிறைசாலையிலிருந்து பரந்து விரிந்துள்ள வெளியுலகின் பிரகாசமான சூரிய வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தனர். அவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். சில நிமிடங்கள் கழித்து சிறை கூட்டத்திலேயே தன்னை மீண்டும் கொண்டு போய் அடைத்து விடும்படி கேட்டுக்கொண்டான். அந்த அளவிற்கு அவன் புதிதாக பெற்ற விடுதலை அவனுக்கு அசௌகரியமாக போய்விட்டது. விடுதலையின் மாற்றத்தையும் வெளியுலகத்தை ஏற்றுக்கொள்வதை விட சிறைச்சாலையும் சங்கிலியும் இருட்டும் அவனுக்கு மிகுந்த பாதுகாப்பானதாகவும் வசதியானதாகவும் ஆகிவிட்டது. நல்லவித மனப்பாங்கை வளர்த்து கொள்வதற்கான படிநிலைகள்.
Steps to building a positive attitude. குழந்தை பருவத்தில் தான் நாம் நமது மனப்பாங்கை உருவாக்கிக் கொள்கிறோம். அதுவே நம் வாழ்நாள் முழுவதும் நிலைக்கிறது. வளரும் பருவத்திலேயே நாம் நல்ல மனப்பாங்கை அடைய பெற்றிருந்தால் அது மிகவும் சிறந்தது என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அறிந்தோ அறியாமலோ நமக்கு எதிர்மறை மனப்பாங்கு அமைந்திருந்தால் அதிலிருந்து மீளவே முடியாது என்றா பொருள்? நிச்சயமாக இல்லை. நாம் மாற முடியும். இது எளிதா? நிச்சயமாக இல்லை. நல்ல மனப்பாங்கை நாம் எப்படி வளர்த்து கட்டி காப்பது? நல்ல மனப்பாங்கை உருவாக்கும் கொள்கைகளை பற்றிய விழிப்புணர்வு வேண்டும். நல்ல மனப்பாங்கை பெறுவதற்கான விருப்பம் வேண்டும். அத்தகைய கொள்கைகளை பயிற்சி செய்வதற்கான கட்டுப்பாடு நெறிகளையும் சிரத்தையும் உண்டாக்கி கொள்ள வேண்டும். நமது சூழல், கல்வி, அனுபவம் போன்றவற்றை தவிர்த்துவிட்டு பார்த்தால் யார் நமது மனப்பாங்குக்கு பொறுப்பாவார்கள்? நாம் தான் பொறுப்பாவோம். நமது வாழ்க்கையில் சில நேரங்களில் சிலவற்றிற்கு நாம் பொறுப்பாக வேண்டும். ஆனால் பொதுவாக நம்மை விட்டுவிட்டு மற்றவர்களையும் பிறவற்றையுமே நாம் குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நமது மனப்பாங்கை தேர்ந்தெடுப்பது நம்மிடமே உள்ளது. அறிவு முதிர்ச்சி பெற்றவர்கள் என்ற முறையில் நமது நடத்தைகளுக்கும் செயல்களுக்கும் நாமே பொறுப்பேற்க வேண்டும். எதிர்மறை எண்ணம் உள்ளவர்கள் தமது தோல்விகளுக்கு எப்போதும் உலகத்தையும் தங்களது பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் கணவன் மனைவியையும் பொருளாதாரத்தையும் அரசாங்கத்தையும் குற்றம் சாட்டுவார்கள். நீங்கள் இத்தகைய புளித்து போன பழைய எண்ணங்களிலிருந்து விலகி வெகு தூரம் செல்ல வேண்டும். உங்களிடம் உள்ள அழுக்கை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். மக்களோடு ஒட்டி வாழுங்கள். உங்களுடைய கனவுகளை எல்லாம் ஒன்று சேர்த்து முன்னேறி செல்லுங்கள். உண்மையான நேர்மையான நல்ல விஷயங்களை எண்ணுவதன் மூலம் நாம் நல்ல மனப்பாங்கை பெற முடியும். நல்ல மனப்பாங்கை உருவாக்கி கட்டி காக்க எண்ணினால் நாம் கீழ்கண்ட படிநிலைகளை உணர்வு பூர்வமாக பயிற்சி செய்ய வேண்டும். படிநிலை 1, கவனத்தை திருப்புங்கள். எல்லாவற்றிலும் உள்ள நல்லதையே பாருங்கள். Change focus, look for the positive. நாம் முதலில் நல்ல கண்டுபிடிப்பாளர்களாக வேண்டியது அவசியம். நம் வாழ்க்கையில் உள்ள நல்லவற்றின் மேல் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு மனிதனிடத்திலோ அல்லது சூழலிலோ உள்ள தவறானவற்றை பார்ப்பதற்கு பதிலாக எது சரியானது என்று பார்க்க தொடங்க வேண்டும். நமது வளர்ப்பு முறைகளால் தவறை கண்டுபிடிப்பதற்கும் எது தவறு என்று பார்ப்பதற்கும் பழக்கப்பட்டு விட்டோம். நம்மை சுற்றி நடப்பவைகளில் உள்ள நல்ல விஷயங்களை பார்க்க மறுக்கின்ற அளவிற்கு இந்த பழக்கம் நம்மை ஆட்கொண்டு விட்டது. குறை கண்டுபிடிப்பவர்கள் சொர்க்கத்திலும் கூட குறை கண்டுபிடிப்பார்கள். பெரும்பாலோர் தாங்கள் எதை நாடுகிறார்களோ அதையே கண்டுபிடிப்பார்கள். நட்பையும் மகிழ்ச்சியையும் நல்லதையும் நாடினால் அவற்றையே அவர்கள் பெறுவார்கள். சண்டை சச்சரவையும் அலட்சியத்தையும் தேடினால் அவற்றையே அவர்கள் பெறுவார்கள். ஒரு சிறு எச்சரிக்கை, நல்லவற்றையே பார்க்க வேண்டும் என்பது தவறுகளை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட வேண்டும் என்பதாகாது.
தங்கத்தை தேடி, லுக்கிங் ஃபார் the gold. Scott நாட்டு சிறுவனாக அமெரிக்கா வந்த ஆண்ட்ரூ கார்னகி முதலில் மிக மிக சாதாரண வேலைகளை செய்ய தொடங்கினார். இறுதியில் அவர் அமெரிக்காவின் மாபெரும் இரும்பு தயாரிப்பாளர்களில் ஒருவராக ஆனார். ஒரு சமயத்தில் அவரிடம் 43 மில்லியனர்கள் ஒன்றாக சேர்ந்து வேலை செய்து வந்தார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு மில்லியன்கள் என்பது மிகப்பெரிய எண்ணிக்கையாகும். இன்று கூட அது மிகப்பெரிய எண்ணிக்கை தான். ஒரு சமயம் யாரோ திரு கார்னஜிடம், நீங்கள் எப்படி ஆட்களை திறமையாக கையாளுகிறீர்கள் என்று கேட்டார். ஆட்களை கையாள்வது என்பது தங்கத்தை வெட்டி எடுப்பது போன்றதாகும். ஒரு அவுன்ஸ் தங்கத்தை பெற டன் டன்னாக மண்ணை அகற்ற வேண்டும். ஆனால் தோண்ட ஆரம்பித்து விட்டால் நீங்கள் மண்ணை எதிர்பார்த்து தோண்ட மாட்டீர்கள், மாறாக தங்கத்தை எதிர்பார்த்தே தோண்டுவீர்கள் என்று அவருக்கு ஆண்ட்ரூ கார்னகி பதிலளித்தார். உங்களது கவனம் எதன் மேல் உள்ளதோ தங்கத்தின் மேல் பிறரிடமும் மற்றவற்றின் மீது என்ன தவறு இருக்கிறது என்பதை பார்த்து கொண்டே இருந்தால் பல தவறுகளை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்கள்? ஆண்ட்ரூ கார்னகியின் பதிலில் மிக முக்கியமான செய்தி ஒன்று இருக்கிறது. ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு சூழலிலும் ஏதாவது ஒரு நல்ல தன்மை இருக்கிறது. சில சமயம் அது வெளிப்படையாக தெரியாத போது நாம் மிக ஆழமாக போய் பார்க்க வேண்டியிருக்கும். இது தவிர மற்றவர்களிடத்திலும் மற்ற சூழல்களிலும் என்ன தவறு இருக்கிறது என்பதையே பார்க்க பழகிவிட்டால் சரியானது எது என்பதை பார்க்க நாம் மறந்து விடுகிறோம். ஒரு சமயம் யாரோ நின்று போன கடிகாரம் கூட ஒரு நாளைக்கு இருமுறை சரியாக நேரம் காட்டுவதாக சொன்னார். நினைவிருக்கட்டும், தங்கத்தை தேடும்போது ஒரு அவுன்ஸ் தங்கத்தை அடைய டன் டன்னாக மண்ணை அகற்றியாக வேண்டும். ஆனால் தங்கத்தை தேடித்தான் கடைசி வரை தோண்டுவீர்களே ஒழிய மண்ணை பார்த்து கொண்டிருக்க மாட்டீர்கள். எதிர்மறை எண்ணமுடையவர்கள் எப்போதும் குறையே கூறிக்கொண்டிருப்பார்கள். சிலர் எதன் மீதும் அது என்னவென்றும் கூட பார்க்காமல் குற்றம் சாட்டுவார்கள். நீங்கள் எந்த பக்கம் இருந்தாலும் சரி, அதை பற்றி கவலை இல்லை. அவர்கள் எப்போதும் எதிர்ப்பக்கமே இருப்பார்கள். அவர்கள் குற்றம் சொல்வதையே ஒரு தொழிலாக கொண்டிருப்பார்கள். அவர்கள் கை தேர்ந்த விமர்சகர்கள். ஏதோ ஒரு போட்டியில் மிகப்பெரிய பரிசொன்று அவர்களுக்காக காத்து கொண்டிருப்பது போல விமர்சிப்பார்கள். அவர்கள் ஒவ்வொருவரிடமும் ஒவ்வொரு சூழலிலும் குற்றம் குறை காண்பார்கள். இப்படிப்பட்டவர்களை ஒவ்வொரு வீட்டிலும் குடும்பத்திலும் அலுவலகத்திலும் பார்க்கலாம். அவர்கள் குறை கண்டுபிடித்து கொண்டும் ஒவ்வொன்றும் எவ்வளவு மோசமாக இருக்கிறது என்று மற்றவர்களிடம் சொல்லிக் கொண்டும் அவர்களது பிரச்சனைகளுக்கு இந்த உலகம் முழுவதையுமே குறை கூறிக்கொண்டும் திரிவார்கள். இவர்களை சக்தி உறிஞ்சிகள், எனர்ஜி சக்கர்ஸ் என்று கூட அழைக்கலாம். காஃபி கடைகளுக்கு போய் அங்கே 20 கோப்பைகள் டீ காஃபி குடித்து விட்டு அப்படியே நெஞ்சு நிறைய சிகரெட் புகைக்கும் இவர்கள் தாங்கள் ரிலாக்ஸ் செய்து கொண்டிருப்பதாக சாக்கு சொல்வார்கள். ஆனால் அவர்களது செயல்கள் எல்லாம் அவர்களுக்கும் அவர்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் அதிக மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அவர்கள் பிளேக் நோய் போல எதிர்மறை செய்திகளை பரப்பி எதிர்மறை விளைவுக்கு ஏதுவான சூழலையும் உருவாக்குவார்கள். ராபர்ட் புல்டன் நீராவி படகை கண்டுபிடித்தார். ஹட்சன் ஆற்றங்கரையில் தனது புதிய கண்டுபிடிப்பை வெள்ளோட்டம் விடும் முன் அதனை மக்களுக்கு காண்பித்துக் கொண்டிருந்தார். அதை பார்ப்பதற்கு பிற்போக்குவாதிகளும் சந்தேக பிராணிகளும் வந்திருந்தார்கள். அந்த படகு நகரவே நகராது என்று அவர்கள் அப்போது விமர்சித்தார்கள். ஆனால் ஆஹா, அதோ அது நிகழ்ந்து விட்டது. ஆமாம், நீராவி படகு நீரில் நகர ஆரம்பித்தது. அது ஆற்றின் ஓட்டத்தில் மிதந்து செல்ல செல்ல அது நகரவே நகராது என்று சொன்ன அதே பிற்போக்குவாதிகள் இந்த படகை நிறுத்தவே முடியாது என்று கத்தத் தொடங்கினார்கள். என்ன மனப்பாங்கோ அது! சிலர் எப்போதும் குறையத்தான் பார்ப்பார்கள். ஒரு சமயம் ஒரு வேட்டைக்காரன் உலகிலேயே நீர்மேல் நடக்கும் தனிச்சிறப்பு வாய்ந்த இனத்தை சார்ந்த ஒரு பறவை நாயை வாங்கி வந்தான். அந்த அற்புதம் நிகழ்வதை பார்த்தபோது அவனால் அவனது கண்களையே நம்ப முடியவில்லை. தனது நண்பர்களிடம் தனது புதிய மிருகத்தை காட்டி பெருமை அடிக்கலாம் என்று எண்ணி மிகவும் சந்தோஷப்பட்டான். ஒரு நாள் அவன் தனது நண்பன் ஒருவனை அழைத்து கொண்டு வாத்து வேட்டைக்கு சென்றான். அவர்கள் சில வாத்துகளை சுட்டனர். தாங்கள் சுட்ட அந்த பறவைகளை ஓடிப்போய் கொண்டு வருமாறு அந்த வேட்டைக்காரன் தனது பறவை நாய்க்கு ஆணையிட்டான். நாள் முழுக்க அந்த நாய் நீரின் மேல் ஓடி ஓடி பறவைகளை கொண்டு வந்த வண்ணம் இருந்தது. அந்த வேட்டைக்காரன் அந்த அதிசயத்தக்க நாயை பற்றி வந்தவன் ஏதாவது சொல்ல மாட்டானா என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் துரதிருஷ்டவசமாக வந்தவன் வாயையே திறக்கவில்லை. அவர்கள் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அவன் தனது நண்பனிடம், எனது நாயிடம் அசாதாரணமாக ஏதாவது கவனித்தாயா என்று கேட்டான். அதற்கு அவனது நண்பனோ, ஆமாம், உண்மையிலேயே ஒரு அசாதாரணமான விஷயத்தை கவனித்தேன். உனது நாயால் நீந்த முடியவில்லை என்று பதிலளித்தான். சிலர் எப்போதும் எதிர்மறை பக்கத்தை பார்க்கின்றனர். யார் ஒரு அவநம்பிக்கைவாதி? அவநம்பிக்கையாளர்கள் புலம்புவதற்கு ஏதுவாக எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் சோகமாகி விடுவார்கள். நன்றாக இருக்கும்போதே இந்த மகிழ்ச்சி நிலைக்காமல் போய்விடுமோ என்று பயந்து கவலைப்படுவார்கள், கவலைப்பட ஆரம்பித்து விடுவார்கள். குறைகளை முறையிடும் கவுண்டர்களிலேயே தங்கள் வாழ்க்கையின் பெரும்பகுதியை செலவழிப்பார்கள். எவ்வளவு இருட்டாக இருக்கிறது என்பதை காண்பதற்காக எப்போதும் விளக்குகளை அணைத்தே வைத்திருப்பார்கள். வாழ்க்கை என்ற கண்ணாடியில் விரிசல்கள் ஏதாவது தென்படுகிறதா என்று தேடிக்கொண்டே இருப்பார்கள். வேறெந்த இடத்திலும் இல்லாத அளவிற்கு அதிகமான மக்கள் தங்கள் படுக்கையில் தான் இறந்து போகிறார்கள் என்பதை கேள்விப்பட்டதும் படுக்கையில் படுப்பதையே விட்டுவிடுவார்கள். நாளை சுகமில்லாமல் போய்விடுமோ என்று எண்ணுவதால் தங்களது திடகாத்திரமான உடல்நிலையை கூட அனுபவிக்க முடியாதவர்கள். மோசமான நிலையை எதிர்பார்ப்பது மட்டுமல்ல, எது நடந்தாலும் அதை மோசமாக ஆக்கிவிடுபவர்கள். இனிப்பு பணியாரத்தை பார்க்காமல் அதிலுள்ள ஓட்டையை பார்ப்பவர்கள்.
சூரியன் ஜொலிப்பதே நிழல்களை உண்டு பண்ணுவதற்குத்தான் என்று நம்புவார்கள். தங்களுக்கு கிடைத்திருக்கும் நன்மைகளை மறந்துவிட்டு தங்களது பிரச்சனைகளையே எண்ணுபவர்கள். கடின உழைப்பு யாரையும் எப்போதும் புண்படுத்துவதில்லை என்று அறிந்திருந்தாலும் நமக்கு ஏன் இந்த வீண் முயற்சி என்று எண்ணுபவர்கள். யார் ஒரு நம்பிக்கையாளர்? கீழ்கண்ட பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதன் மூலம் நீங்கள் ஒரு நம்பிக்கையாளராகலாம். உங்களுடைய மன அமைதியை எதுவும் கெடுத்துவிடாத அளவிற்கு மன உறுதியுடன் இருக்க வேண்டும். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொருவரிடமும் அவர்களது உடல் நலையும் சந்தோஷத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பற்றி பேசவும். உங்கள் நண்பர்கள் அனைவரையும் அவர்களிடம் ஏதோ ஒன்று உள்ளது என்று உணரும்படி செய்யவும். எல்லாவற்றிலும் உள்ள நல்லதையே பாருங்கள். சிறந்ததை பற்றியே எண்ணுங்கள், சிந்தியுங்கள். சிறந்தவற்றிற்காகவே உழையுங்கள், பாடுபடுங்கள், சிறந்தவற்றையே எதிர்பாருங்கள். உங்களுடைய வெற்றியை பற்றி எவ்வளவு உற்சாகமாக இருப்பீர்களோ அது போலவே பிறருடைய வெற்றியையும் உற்சாகமாக பாருங்கள். கடந்த காலத்து தவறுகளை மறந்து எதிர்காலத்தின் மாபெரும் வெற்றிகளை பற்றியே நினைத்திருங்கள். எல்லோரையும் இன்முகத்தோடு புன்முறுவலுடன் பாருங்கள். மற்றவர்களை குற்றம் சாட்டுவதற்கு கூட நேரமில்லாத அளவிற்கு உங்களை நீங்களே முன்னேற்றிக் கொள்வதில் நிறைய நேரத்தை செலவிடுங்கள். வருத்தப்படாத அளவிற்கு பெரிய மனிதராக இருங்கள். கோபப்படாத அளவிற்கு மிக உயர்ந்தவராக இருங்கள். படிநிலை 2. இப்பொழுதே செய்துவிட வேண்டும் என்ற பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். Make a habit of doing it now. நமது வாழ்வில் நாம் எல்லோருமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நமது வேலைகளை தள்ளி போட்டிருக்கிறோம். நானே இதை செய்திருக்கிறேன், அதை பற்றி பின்னர் வருத்தப்பட்டிருக்கிறேன். தள்ளி போடுவது என்பது எதிர்மறை மனப்பாங்கிற்கு இட்டு செல்லும். வேலையை தள்ளி போடும் பழக்கம் அந்த வேலையை செய்து முடிப்பதை விட அதிக சோர்வை கொடுக்கும். ஒரு முழுமையடைந்த வேலையை திருப்தி அளிக்கும், ஊக்கத்தை பெருக்கும். முழுமையடையாத வேலையோ ஒரு தொட்டியில் உள்ள ஒழுகல் போன்று நமது ஊக்கத்தை வற்ற செய்துவிடும். நல்லதொரு மனப்பாங்கை உருவாக்கி கட்டி காத்து கொள்ள வேண்டும் என்றால் நிகழ்காலத்திலேயே வாழ்ந்து உங்களது வேலைகளை உடனுக்குடன் அப்பொழுதே செய்துவிடும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிலவின் கீழே துயில் கொண்டிருந்தான், சூரியனின் கீழே குளிர் காய்ந்திருந்தான், செய்யத்தான் போகிறோம் என்றே வாழ்ந்திருந்தான், எதுவும் செய்யாமலேயே மாய்ந்து விட்டான். ஜேம்ஸ் அல்பெரி. நான் பெரியவன் ஆகும்போது இது சின்னஞ்சிறு பையன் ஒருவன், நான் பெரியவனாகிவிட்டால் இதை செய்வேன், அதை செய்வேன், நான் சந்தோஷமாக இருப்பேன் என்றெல்லாம் சொல்வது போல் இருக்கிறது. அவன் பெரிய பையன் ஆகிவிட்ட போது நான் கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் இதை செய்வேன், அதை செய்வேன், நான் சந்தோஷமாக இருப்பேன் என்றெல்லாம் சொல்வான். அவன் கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் எனக்கு முதல் வேலை கிடைத்தவுடன் நான் இதை செய்வேன், அதை செய்வேன், நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்வான்.
அவனுக்கு முதல் வேலை கிடைத்தவுடன் நான் திருமணம் செய்து கொண்டதும் நான் இதை செய்வேன், அதை செய்வேன், பிறகு சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்வான். அவன் திருமணம் செய்து கொண்டவுடன் என் குழந்தைகள் பள்ளி படிப்பை முடித்தவுடன் நான் இதை செய்வேன், அதை செய்வேன், பிறகு நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்வான். பிள்ளைகள் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வந்தவுடன், வெளிவந்தவுடன் நான் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவுடன் இதை செய்வேன், அதை செய்வேன், நான் சந்தோஷமாக இருப்பேன் என்று சொல்வான். அவன் வேலையிலிருந்து ஓய்வு பெற்றவுடன் அவன் எதை பார்க்கிறான்? தன் கண்களுக்கு முன்னாலேயே அவனது வாழ்க்கை கடந்து போய்விட்டதை பார்க்கிறான். நான் சூழ்நிலையை ஆராய்ந்து பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சிலர் பெரிய பெரிய வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு வேலையை தள்ளி போடுவார்கள். 6 மாதங்களுக்கு பிறகும் அவர்கள் ஆராய்ந்து கொண்டே இருப்பார்கள். ஆய்வு முடக்கம் என்ற நோயால் அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதை அவர்கள் உணர்வதில்லை. அவர்கள் எப்போதும் வெற்றி பெறுவதில்லை. இன்னொரு சாரர் நான் தயாராகி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி வேலைகளை தள்ளி போடுவார்கள். ஒரு மாதத்திற்கு பிறகும் அவர்கள் தயாராகி கொண்டே இருப்பார்கள். 6 மாதங்களுக்கு பிறகும் அவர்கள் தயாராகிய வண்ணமே இருப்பார்கள். அவர்கள் தாங்கள் சாக்கு சொல்லுதல் என்ற நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர் என்பதை உணர்ந்து கொள்வதில்லை. அவர்கள் சாக்கு சொல்லிய வண்ணமே இருப்பார்கள். வாழ்க்கை என்பது உடை ஒத்திகை பார்ப்பது போன்ற அல்ல. நீங்கள் எந்த தத்துவத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் என்பது பற்றி எனக்கு கவலை இல்லை. வாழ்க்கை என்கிற இந்த ஆட்டத்தில் ஒரே ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கிறது. எதிர்கால தலைமுறைகளை பந்தய பணமாக வைத்தே இந்த ஆட்டத்தை நாம் ஆடுகிறோம். என்ன காலம் இது, நாம் எங்கே இருக்கிறோம் என்பவற்றிற்கான பதில் இப்பொழுது நாம் இங்கிருக்கிறோம். இப்பொழுது என்பதில் உள்ள சிறந்தவற்றை அடைய முயல்வோம். நிகழ்காலத்தை முழுமையாக பயன்படுத்துவோம். எதிர்காலத்திற்காக திட்டமிட தேவையில்லை என்பதல்ல இதிலிருந்து பெறப்படும் செய்தி. நாம் எதிர்காலத்திற்காக திட்டமிட வேண்டும் என்பதே செய்தியாகும். நமது நிகழ்காலத்தை முழுமையாக நான் பயன்படுத்தும் போது தன்னிச்சையாகவே சிறந்ததொரு எதிர்காலத்திற்கான விதைகளை நாம் நட்டு கொண்டிருக்கிறோம் அல்லவா? நல்ல மனப்பாங்கை உருவாக்கி கொள்ள நீங்கள் விரும்பினால் இப்பொழுதே நாம் வேலையை செய்ய வேண்டும் என்ற தொடரை கற்றுக்கொண்டு தள்ளி போடும் பழக்கத்தை நிறுத்துங்கள். வாழ்க்கையில் கீழ் வருவன மிகவும் வருந்தத்தக்க சொற்களாகும். இது இப்படி இருந்திருக்கலாம், நான் இதை செய்திருக்க வேண்டும், நான் இதை செய்திருக்க முடியும்.
இதோட இந்த பகுதியை நம்ம முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.